விஜய்க்கு விபூதி அடிச்சிருக்க இருபத்தி நாலு வயது பெண்ணுடைய உண்மை முகம் பத்தி தான் இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். தமிழக அரசியல் களத்துல தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜயுடைய அரசியல் பயணம் பரபரப்பை ஏற்படுத்தி வரக்கூடிய நிலையில பிரபல யூடியூபர் மாரிதாஸ் டிவிகேல இருந்து விலகி திமுகல இணைந்த வைஷ்ணவி அப்படின்ற இளம்பெண் குறித்து தன்னுடைய சமீபத்திய வீடியோல பகிர்ந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. அரசியல் வட்டாரத்துல இது புயலை கிளப்பி இருக்கு. மாரிதாசுடைய குற்றச்சாட்டுகள், வைஷ்ணவியுடைய அரசியல் நோக்கங்கள், அதே மாதிரி அவருடைய பின்புலம் குறித்து சந்தேகமும் எழுப்பியிருக்கு. மாரிதாசுடைய கூற்றுப்படி பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையத்தை சேர்ந்த இருபத்தி நாலு வயதுடைய வைஷ்ணவி டிவி கேல நிர்வாகியா இருந்து இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி கட்சி குறித்து புகார் தெரிவிச்சிருக்காங்க. மூன்றாவது வாரத்தில் திமுகவுல இணைந்திருக்காங்க. கழக பணியாற்ற வந்திருக்கக்கூடிய அவங்க பயன்படுத்தியிருக்க வார்த்தைகள் இந்த வயதுல அரசியல் புரிதல், அதே மாதிரி நோக்கம் குறித்து சந்தேகத்தை எழுப்புறது மாதிரி மாரிதாஸ் குறிப்பிட்டிருக்காரு. வைஷ்ணவியுடைய தாயார் ராதா திமுகவுடைய மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளரா இருக்காங்க. ராதா முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய தீவிர ஆதரவாளராகவும் அவங்களுடைய அரசியல் பணிகள்ல ஈடுபட்டவங்களாவும் இருந்துட்டு இருக்காங்க. மாரிதாசுடைய கேள்வி, வைஷ்ணவி டிவி கேல இணைந்தது அதுக்கு எதிராக செயல்பட்டு திடீர்னு திமுகவுல சேர்ந்து திட்டமிட்ட சதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுடைய தாயாருடைய நெருக்கம் அப்படின்றது அதிகமா இருந்திருக்கு. கவுண்டம்பாளையத்துல திமுகவுடைய மாவட்ட அளவிலான பணிகள்ல ஈடுபட்டது மட்டும் இல்லாம வைஷ்ணவி திடீர் கட்சி மாற்றம் இது எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்க. டிவிகேவை உளவு பாக்குறதுல இருந்து ஆரம்பிச்சு அதனுடைய நிர்வாகத்தை பலப்படுத்துறதுக்கு, அது மட்டும் இல்லாம திமுகவுடைய திட்டமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. செந்தில் பாலாஜி டாஸ்மாக் ஊழல் விவகாரத்துல முக்கிய குற்றவாளியா கருதப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய அரசியல் பின்புலம், அதே மாதிரி முறைகேடு மாரிதாஸ் கடுமையா விமர்சிக்கிற மாதிரி இருந்திருக்கு. வைஷ்ணவியுடைய அரசியல் பயணத்துல மக்கள் மீதான அக்கறை, திருத்தம், அதே மாதிரி தேசிய உணர்வு, இந்த எல்லா கொள்கைகளுமே மாரிதாஸ் கூறியிருக்காரு. குறிப்பா இருபத்தி நாலு வயதுல இளைஞர்கள் பொதுவாவே கம்யூனிசம், மண்ணுக்கான குரல், அதே மாதிரி தேசப்பற்று மாதிரியான சிந்தனைகள்ல ஈர்க்கப்படலாம். ஆனா வைஷ்ணவியுடைய செயல்கள் கருணாநிதி புத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய குறுக்கு வழி அரசியல் மற்றும் ஊழல் சிந்தனைய பிரதிபலிப்பதா இருக்கு. அவங்களுடைய தாயார் செந்தில் பாலாஜி அதே மாதிரி திமுக மாவட்ட செயலாளர் சேகர் பாபுவோட இணைந்து கவுண்டம்பாளையத்தில் போலி மதுபான விற்பனை, பார் உரிமம், அதே மாதிரி ஊழல் பணிகள்ல ஈடுபட்டதா மாரிதாஸ் கூறியிருக்காரு. இந்த குற்றச்சாட்டுகள் டிவிகேயுடைய நிர்வாகிகள் அதே மாதிரி விஜயுடைய ரசிகர்களை அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. வைஷ்ணவியுடைய சிங்கப்பெண் அப்படின்னு புகழ்ந்திருக்கக்கூடிய அந்த புகழா இருக்கட்டும், அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது டிவிகே உடைய தவறா போயிடுச்சுன்னு சொல்றாங்க. விஜய் ரசிகர்கள், டிவிகே தொண்டர்கள் ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும். திடீர்னு தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில இருந்து ஒருத்தரை ஊடகம் மூலமா வெளியேற்றுறது எதனால, ஏன் அப்படின்றதும் அவங்க வெளியேறதுக்கான முக்கியமான ரீசனை கண்டுபிடிக்கணும். அவங்க முதுகுல குத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீடியா முழுவதுமே திமுக கட்டுப்பாட்டுல இருக்கும்போது மீடியாக்காரன் டிவி கேல ஒருத்தரை தூக்கி பிடிக்கிறதெல்லாம் வந்து நடக்காத காரியம். என்னன்னு சுத்தி பாருங்க, யாரையும் நம்பாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.